ஒவ்வொரு வருஷமும் meenakshi அம்மன் திருக்கல்யாணம் நடக்கிறப்ப கூடவே பிரியாவிடை அப்படிங்கிற அம்மனும் வலம் வருவாங்க. யார் இந்த பிரியாவிடை? சுந்தரேஸ்வரரை விட்டு ஒரு நொடி கூட பிரியாத அம்மன் அப்படிங்கறனாலதான் இந்த அம்மனுக்கு பிரியாவிடை அப்படிங்கிற பெயர் வந்தது. பிரியாவிடை அம்பிகை சுந்தரேஸ்வரருடன் மூலஸ்தானத்திற்குள்ளேயே இருந்தாலும் யார் கண்ணிலும் படுவதில்லை அப்படிங்கறதான் விசேஷம். சிவபெருமான் தனக்குள் அம்பிகையை ஐக்கியப்படுத்தி சிவசக்தி சொரூபமாக அருளுகிறார். சிவம் வேறு, சக்தி வேறு இல்லை. சிவலிங்கத்தின் மேற்பகுதியில் இருக்கும் பானம் சிவ வடிவம். ஆவுடை எனப்படும் பீடம் அம்பிகையின் அம்சம். சிவசக்தி சொரூபத்தை வெளிப்படுத்துவதற்காகவே சிவலிங்கத்திற்கு இப்படி ஒரு வடிவம் கொடுக்கப்பட்டிருக்கு. இவ்வாறு சிவனை பிரியாத ஆவுடை அப்படிங்கிறதை மருவி பிரியாவிடை அப்படின்னு ஆயிடுச்சு. பிரியாவிடை அம்பாள் சிவனுக்குள்ளேயே மறைந்திருக்கும் சக்தியாக இருக்கிறாள். அவள்தான் போகசக்தி எனப்படும் பிரியாவிடை அம்பாள். பழங்கால சிவாலயங்கள்ல சிவலிங்கத்தின் இடதுபுறம் அமர்ந்த நிலையில ஒரு அம்மன் சிலை இருக்கும்.